சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய நாள். தொழில் மற்றும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காணலாம். ஆனால் உறவுகளிலும் உடல் நலத்திலும் சிறிய சிக்கல்கள் இருக்கலாம். எந்த முடிவையும் ஆழமாக சிந்தித்து எடுக்கவும். தொழில் மற்றும் பணியிடம். உங்கள் திறமையை நிரூபிக்க இன்று நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்களது திட்டங்கள் வெற்றியடையலாம். அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்படலாம். சக ஊழியர்களுடன் இன்று நல்ல உறவை பேணுவது அவசியம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று நன்றாக இருக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். செலவுகளை கட்டுப்படுத்தாவிட்டால் பண நெருக்கடி ஏற்படலாம். பங்குச்சந்தை முதலீடுகளில் இன்று கவனமாக இருக்கவும். கடன் வாங்குவதை இன்று தவிர்க்கவும். பெரிய முதலீடுகளை செய்ய இன்று சிறப்பான நாள் இல்லை. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் இன்று சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்ளலாம். வீட்டில் மகிழ்ச்சி நிலவ இதற்கு இன்று நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். கணவன் மனைவிக்குள் இன்று சிறு வாக்குவாதங்கள் இருக்கலாம். ஆனால் இருவரும் மனப்பூர்வமாக பேசினால் பிரச்சனைகள் தீரும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று நல்ல நாள். உங்கள் உறவு ஒரு புதிய கட்டத்தை அடையலாம். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று சாதகமாக இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். அதனால் ஓய்விற்கு முக்கியத்துவம் அளிக்கவும். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஐந்து. அதிர்ஷ்ட நேரம் காலை பத்து மணி முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. பரிகாரம் சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்து எளிய உணவுகளை ஏழைகளுக்கு வழங்கவும். இன்றைய நாள் உங்களது திறமை வெளிப்படுத்தவும் மகிழ்ச்சியைப் பெறவும் சிறந்தது.